வணக்கம். இன்று ஸ்ரீராம நவமி. ஸோ எல்லா ராமர் கோவில்களிலுமே இன்னைக்கு ஒரு சிறப்பான பூஜைகள் நடக்கும். என்னோட வீட்டில் இன்னைக்கு நான் காலையிலேயே ஸ்ரீராம நவமி ராமர் படம் சீதா அனுமரோட வச்சு விளக்கு ஏற்றி, அதே மாதிரி அவருக்கு பிடித்தமான பானகம், நீர்மோர், இனிப்பு சுண்டல் இதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணியாச்சு. எப்போதுமே ராமா ராமா என்று சொல்லுவது மனதிற்கும் சரி, நம்மளுடைய கஷ்டங்களுக்கும் சரி நிவர்த்தி பண்ணக்கூடிய அந்த ராம மந்திரம் வந்து அவ்வளோ ஒரு மகத்தானது. இன்று சொல்லக்கூடிய மந்திரம் ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நமக. இதை ஒன்று சொன்னாலே கண்டிப்பாக அந்த ராமரோட ஆசிர்வாதம் எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கும் அவரோட அருள் பெற்று வாழ்க வளமுடன். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.